சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 95662448 7.
விருச்சக ராசி மேச ராசியில் இருக்கவங்க மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஈசானிய மூலைக்கு நேர் ஆப்போசிட்டு அப்படிங்கிற மூலையில் ஒரு குபேர மூலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பணம் காசு வச்சுக்கிற மாதிரி விஷயங்களை அமைச்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு மனிதனாலும் தன்னுடைய 25 வயசுல தன்னுடைய ப்ரொஃபஷனலை நிர்ணயிச்சுக்கணும். இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷனல், இதுதான் என்னுடைய ஒர்க்கு அப்படின்னு நிர்ணயிச்சுக்கணும். அப்படி நிர்ணயிக்காத எல்லா நபர்களுமே ஒரு காலகட்டத்தில் திரும்பி பார்க்கும்பொழுது கஷ்டப்படுற மாதிரி காலகட்டமாக தான் வரும்.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். எல்லாம் உள்ள குலதெய்வம் என் குருநாதர் என் தாய் தந்தையின் பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு தொழில் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த நிறைய கேள்விகள் என்கிட்ட இருக்கு. அதுல முதல்ல என்ன அப்படின்னா, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த சில விஷயங்கள் மூலமா, குறிப்பா இந்த வெற்றிலை பிரசன்ன ஜோதிடத்தின் மூலமா சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அவங்களுக்கான லாபம் இல்ல தொழில் விருத்தியை மேன்மைப்படுத்தலாம் அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கா?
கண்டிப்பாக. இப்போது பொதுவான வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் ஒரு மனிதனுக்கு ஆட்சியோ உச்சமோ இப்படி படுறாங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஜாதகத்தில். சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இவங்க கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க. அந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது மட்டும் இல்லை, 6ஆம் இடம் சம்மந்தப்படணும், 10ஆம் இடம் சம்மந்தப்படணும், லக்னத்துக்கு சுபராக இருக்கணும். இப்படி இருந்தால் கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க. தென் ஒரு செவ்வாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் இடத்த அதிபதியோடு சம்மந்தப்பட்டு ஒரு ஆட்சியோ உச்சமோ பெறாரு அப்படின்னா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்ப்பாங்க. சரிங்களா? யூனிஃபார்ம்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு, அதுலேருந்து ஒரு உடம்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிட்னஸாக வச்சு ஒரு போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி விஷயத்தில் போவாங்க. விருச்சக ராசி மேச ராசியில் இருக்கவங்க மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தனுசு, மீனம், கடகம் இதில் இருக்கிறவங்க மருத்துவம், ஜோதிடம், ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து போதிக்கிறது, டீச்சர்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படி எல்லாருமே இதே மாதிரி இருக்குமானா கிடையாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு விஷயத்த பண்ணுறேன். எப்படி வெற்றிலை வாங்கிட்டு வந்து பிரசன்னம் பார்த்தோம்னாவே 10வது வெத்தலை வந்து தொழில் ஸ்தானத்தை குறிக்கிற ஒரு வெத்தலை. அப்போ அந்த 10வது வெத்தலை நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க மனசில் ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, ஐயா நான் கவர்மெண்ட் வேலைக்கு போவேனா, நான் படித்த படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போவேனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த 10வது வெத்தலை கிழிசல் இல்லாமல் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு என்ன அதிபதி அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி ஏன் அப்படின்னா இன்றைய கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ பிறப்பும் பொழுது ஒரு ஜாதகம் உங்கள் கையில் இருக்கும். பிறக்கும் பொழுது எந்த இடத்துல கிரகங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரங்கள் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அந்த 10வது விதத்துலையும் இன்றைய கிரகத்தில் 10வது இடத்துக்கு உண்டான அதிபதியும் மிங்கிள் பண்ணி பார்க்கும் பொழுது நீ படித்தது எதுவாக இருந்தாலும் நீ இதை நோக்கி பயணம் பண்ணி போப்பா, இன்றைக்கி நல்ல டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு ஐடிஐ டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்தவங்க யூடியூப் சேனல்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு தொழிலில் செய்வாங்க, நிறைய மாறுதல் இருந்துட்டு பண்ணுறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா படிப்பு ஒரு சைடு ஒரு கிரகங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம், தொழில் ஸ்தானத்தை அதிபதிங்கிறது ஒன்று ஆக்டிவேட் பண்ணும். அது தெரியாமலே நிறையா பேர் டயத்தை வேஸ்ட் பண்ணி தன்னோட வாழ்க்கையில் காலங்களை விரயம் பண்ணி ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகாமல் கஷ்டப்படுற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் திரும்பி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன துறையில் நம்ம இருக்கிறோன்னே தெரியாது. எந்த ஒரு மனிதனாலும் தன்னுடைய 25 வயசில் தன்னுடைய ப்ரொஃபஷனலை நிர்ணயிச்சுக்கணும். இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷனல், இதுதான் என்னுடைய ஒர்க்கு அப்படின்னு நிர்ணயிச்சுக்கணும். அப்படி நிர்ணயிக்காத எல்லா நபர்களுமே ஒரு காலகட்டத்தில் திரும்பி பார்க்கும்பொழுது கஷ்டப்படுற மாதிரி காலகட்டமாக தான் வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தை வந்து சார்ந்தோ, அது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோ, இல்லை என்னைய மாதிரி வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குற ஒரு தெய்வ அனுகூலத்தோடு பார்க்குற இந்த இதை வச்சு உன் தலையெழுத்தில் இதுதான் எழுதியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்பொழுது உன்னோட ஜாப்போடைய விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். இப்படி போனால் இது நடக்கும் அப்படின்ட்டு.
இப்ப பொதுவா மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும், நான் இந்த ராசிக்காரன், நான் இந்த தொழில் செஞ்சா எனக்கு விருத்தி அடையுமா அப்படின்னு. அப்போ பொதுவா குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க குறிப்பிட்ட இந்த தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில லாபமும் விருத்தியும் அடையலான்னு ஏதாவது இருக்கா?
இப்போ மகர ராசி, கும்ப ராசி, அனுச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இதில் பிறந்தவங்க 99% ஒரு இதில் வேலையில் தான் இருப்பாங்க. ஒன்று. அதை தாண்டி ஒருத்தவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓனராகவும் இருப்பாங்க, அவங்களே வந்து எல்லா வகையான ஒர்க்கும் எடுத்து போட்டுட்டு செய்கிற லேபர் மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட். டாக்டர், அதாவது மருத்துவம், கலை சார்ந்த விஷயம், டீச்சர்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க தனுசு ராசி, மீன ராசி, கடகராசி, இதுலலாம் லக்னமும் ராசி இருக்கிறவங்களுக்கு அந்த இது ஒரு சாதாரணமாக நான் சொல்கிறது ஒரு 50% மட்டும்தான் அந்த துறையில் போவாங்க. விருச்சக ராசி, மேச ராசி, கிருத்திகை நட்சத்திரம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மாதிரி நட்சத்திரத்தை பிறந்தவங்க சீருடை பணியாளர்னு சொல்லுவாங்க. சீருடை சார்ந்த தொழிலில் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் டெவலப் ஆவாங்க.
நிச்சயமா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாலே அந்த வீட்டினுடைய நுழைவு வாயிலிருந்து அதனுடைய சமையலறை எங்க இருக்கணும், அதனுடைய கழிவறை எங்க இருக்கணும், முகப்பு எங்க இருக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அப்படி தொழில் செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம், இல்ல ஒரு அலுவலகமா இருக்கலாம், அதனுடைய அந்த அமைப்பு முறையா இருக்கலாம், இல்லைன்னா இந்தந்த விஷயங்கள் இங்க தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடத்தை குறிப்பிடுதா?
கண்டிப்பாக. இப்போ தொழில் செய்கிற இடத்துக்கு தொழில் செய்கிற இடம் அப்படிங்கிறது 10ஆம் இடம்னு நம்ம பார்த்தோம். தொழில் ஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வெத்தலை கிழிசல் இல்லாமல் நல்லபடியாக வந்திருக்கும். அந்த தொழில் வந்து சூப்பர் தொழில், ஆனால் அந்த இடம் மட்டும் எனக்கு சரியாக அமையலை அப்படின்னா ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருது அப்படின்னா அந்த 10ஆம் இடத்துல பிரசன்னம் பார்க்கும் பொழுது சந்திரன் வந்திருப்பார்.
அந்த அன்றைய காலகட்டத்துக்கு சந்திரன் வந்து 10ஆம் இடத்த அதிபதியோட இடத்துல உட்காந்துருப்பார். அப்போ உன்னுடைய கட்டடம் சரியில்லை, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு இந்த இடம் மாறணும் அப்படின்னு சொல்லுவோம் ஓன் பிஸ்னஸுக்கு. இதே ஒரு வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இடம் விட்டு இடம் மாறுதல் இருந்தால் உங்கள் தொழிற்சானம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அசால்ட்டாக ஒரு கட்டடத்தை போய் நேரில் அந்த இடத்த போய் பார்த்து மீட்டரை வச்சு அளந்து இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதுக்கு பதிலாக 10ஆம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்க மாதிரி பிரச்சனை அமைஞ்சுது அப்படின்னா உன்னோட இடத்த ஷிஃப்ட் பண்ணிக்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த திசைக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்த அதிபதி எங்கே உச்சமாகிறாரோ அந்த திசையை காமிச்சு கொடுத்தோம் அப்படின்னா போதும். அந்த ஃபேஸ் நோக்கி அவங்களுடைய இடத்த அமைச்சுக்கிட்டாங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அமையும்.
இப்ப தொழில் ரீதியான இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது தொழில் சார்ந்து இல்ல வணிகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த இறை வழிபாடை நீங்க பின்பற்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்னென்ன இறை வழிபாடு இருக்கு?
பொதுவாக முதல் விஷயம் விநாயகர் அப்படிங்கிறத கண்டிப்பாலுமே நம்மளுடைய தொழில் ஸ்தானத்தில் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தோடைய ஃபோட்டோ இருக்கணும், சரிங்களா? மூன்றாவதாக தொழில் ஸ்தானத்துக்குன்னு உண்டான அதிபதி உங்கள் ஜாதகத்தில் யார் வராங்களோ, இப்போ முருகன் வராருன்னா அந்த முருகனுடைய ஃபோட்டோ இருக்கலாம். இதை தாண்டி கல்லாப்பெட்டின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பணம் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பீரோவோ கல்லாப்பெட்டியோ காசு போடுற இடமோ வச்சுருக்கீங்க அப்படின்னா நவ தானியத்தை ஒரு மஞ்சள் துணியில் வந்து போட்டு அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு 11 நாணயம் இதை உள்ளே வச்சு கல்லாப்பெட்டியில் ஒரு பாக்ஸில் வச்சிட்டோம்னா போதும், இது நல்லாயிருக்கும். வந்த மக்கள் வந்து உங்களை வந்து நேரடியாக பார்க்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் ஒரு பிளாக் ஒரு தடையை தாண்டி வந்து உங்களை டைரெக்டாக வந்து பார்க்கக்கூடாமல் கொஞ்சம் மாறி வந்து ஒரு நுழைவாயில் நுழைஞ்சு வந்து பார்க்குற மாதிரி நம்மளோட இடத்த அமைச்சுக்கணும். ஓனர் அப்படிங்கிறதோ இல்லை அந்த பணங்காசு வைக்கிற இடமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத்தும் வெஸ்ட்டும் சேர்ற மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலைக்கு நேர் ஆப்போசிட்டு அப்படிங்கிற மூலையில் ஒரு குபேர மூலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பணம் காசு வச்சுக்கிற மாதிரி விஷயங்களை அமைச்சுக்கிறது நல்லது. அடுத்த விஷயம், சாமிங்கிற ஒரு இதை தாண்டி ஒரு பவுலில் வந்து தண்ணி நிரப்பி அதில் பூவும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். எப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கடைக்கு வந்தோம்னாலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஒரு பொருள் வாங்குற இடத்துல 10 பொருள் வாங்கிட்டு போவார். அந்த இடத்துல உட்கார்ற அந்த நபரும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ஆகாத ட்ரெஸ்ஸு கலர் போட்டு வந்தால் கூட அதோட நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வாங்க வர்ற நுகர்வோரை தடுக்கும். அதனால் உங்களுக்கு எது பவர்ஃபுல்லாக இருக்கோ, மனசுக்கு சாந்தமானது இருக்கோ அந்த இடத்தையும் சாந்தப்படுத்தி நீங்களும் சரியான அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சிரிச்ச முகமாக இருந்தால் தான் தொழில் ஸ்தானம் சிறப்பாக அமையும்.
நன்றி சார். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில தொழில் சார்ந்த பல கேள்விகளுக்கு வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள் கலந்துகிட்டு பல விஷயங்களை நம்மளோட பேசியிருந்தார். இதே மாதிரி தொடர்ந்து நீங்க ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம Trend Bakthi யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.